Hi, Wednesday morning. நாளைக்கு வந்து ஆடி அமாவாசை. அதனால் வீடு வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா தலைக்கு எண்ணெய் வச்சிடலாம். கண்டிப்பாக தலைக்கு குளிப்பேன் வீடு க்ளீன் பண்ணதுக்கப்புறம். அதனால் தலைக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் வச்சிடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் வச்சுட்டேன். இந்த ஷூ பாக்ஸ் வந்து எவ்வளோ தான் வெல் மெயின்டைன்டாக வச்சுருந்தாலும் என்னால் நீட்டாக வச்சுக்கவே முடியல. நானே ஒவ்வொரு டைம் என்ன பண்ணுறேன், ஷூவெல்லாம் கழட்டி போட்டு செருப்புலாம் கழட்டி எங்கேயாவது ஒன்று வீசிட்டு உள்ளே போயிடுறேன். அதனால் இனிமேலாவது வெல் மெயின்டைன்டாக வச்சுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். இப்போலாம் என்ன ஆயிடுச்சு, இந்த க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ஒரு ஹீலிங் ப்ராசஸ் மாதிரி ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்போ வீடு க்ளீன் பண்ணாலும் வீடு டீப் க்ளீன் தான். எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து வச்சு அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணிட்டுருப்பேன். எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் அந்த விஷயத்த செஞ்சு முடிச்சிடுவேன். இந்த விஷயம் இல்லை, வேறு எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் அந்த விஷயத்த வந்து மாற்றிக்கவே மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறேன், அதில் வந்து நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன், நான் செய்கிற விஷயம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நான் எதுக்காகவும் யாருக்காகவும் அந்த விஷயத்த நான் மாற்றிக்கணும் அப்படிங்கிறது துளி கூட நான் யோசிக்க கூட மாட்டேன். காலேஜ் படிக்கும்போது நானும் வந்து மற்றவங்க பேசிடுவாங்க, மற்றவங்க இப்படி நினச்சிருவாங்க அப்படின்னு நிறைய விஷயத்த வந்து ஹெசிடேட் பண்ணி பண்ணாமல் இருந்திருக்கேன். அதெல்லாம் எப்போ புரிஞ்சுது அப்படின்னா நான் ஏர்ன் பண்ணும் போது தான் புரிஞ்சுது. ஏன்னா அந்த மாதிரி பேசுகிறவங்க வந்து நம்மளுக்காக எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. நாம் ஏர்ன் பண்ணுறோம், நாம் சாப்பிட்றோம், நாம் நம்ம லைஃப்பை ஜாலியாக வாழ்கிறோம். அப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம இருக்கணும், மற்றவங்கள பற்றி ஏன் யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதனால் வந்து அப்போலேருந்தே எனக்கு பிடிச்ச விஷயத்த என்ன யார் எது சொன்னாலுமே நான் வந்து அதை மாற்றிக்க மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நான் டேரெக்டாகவே நிறைய பேர்த்திட்ட கேட்டிருக்கேன். ஆனால் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு யாராவது வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க, இப்படி பண்ணிக்கோ, இப்படி இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்த கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். அதெல்லாம் வந்து ஹெசிடேட் பண்ண மாட்டேன். அவ்வளோதான், வீடெல்லாம் தொடச்சி நானும் ஃப்ரெஷ்ஷாகி வந்தாச்சு. எப்போவுமே வந்து ட்ரையர் போட மாட்டேன், வீட்டில் இருந்தால் வந்து ஃபேன்லேயே முடியே காய வச்சுருவேன். முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ஹர்திக்கை வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு, சாயந்தரம் எப்போவுமே அவனை வாக்கிங் கூப்பிட்டு போவோம். வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு இந்த வீடியோவை முடிச்சிட்டேன். பாய்.